என்னுடைய பேர் ஆனந்தகுமாருங்க. திருப்பூர் ஈரோடு கோவை மாவட்ட ரிக் உரிமையாளர் கூட்டமைப்பிலிருந்து பேசுகிறேங்க. எங்களுக்கு இந்த போர்வெல் தொழில் வந்து ட்ரில் பிட்டு, பிட்டுன்னு சொல்லுவதைய ட்ரில் ஹேமர் அண்ட் பிட்ஸ் விலை வந்து அபரிவிதமாக விலை ஏறிடுச்சுங்க. அதனால நாங்கள் தொழில் செய்ய முடியல. என்ன காரணம்னு கேட்டாங்கன்னா, சைனாலேருந்து அந்த மெட்டீரியல் வந்து இறக்குமதி செஞ்சதை எங்களுக்கு பெங்களூர், ஹைதராபாத் போன்ற ஏரியாவிலேருந்து அந்த பிட்டு சப்ளை பண்ணுறாங்க. கேட்டால் சைனால இருக்கிற குவாரியில் வந்து இந்த மெட்டீரியல் வந்து ரா மெட்டீரியல் தடையாயிடுச்சுங்கிறனால இந்த விலை உயர்வுன்னு சொல்கிறாங்க. கடந்த மாதம் 25,000த்துல இருந்த ட்ரில் பிட்டு இன்னைக்கு 50,000 ரூபாய் ஆயிடுச்சுங்க. இன்னும் மேலும் உயரக்கூடும்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இந்த அடையாள வேலை நிறுத்தம் செஞ்சுருக்கோம். நாங்கள் அரசு கிட்ட இந்த கொண்டு போய் நான் கோரிக்கை வைக்கல. நாங்கள் அரசுக்கோ அரசியலுக்கு எதிராகவோ நாங்கள் இந்த வேலை நிறுத்தம் பண்ணல. நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, பொதுமக்கள், எங்கள் வாடிக்கையாளர் ஐயா விவசாயிகள் மற்றும் என்ஜினியர்ஸ், மேஸ்திரி, பில்டர்ஸ் மற்றும் போர் ஓட்டுறவங்க தொழில் நிறுவனங்களுக்காகத்தான் நாங்கள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து எங்களுடைய விலை உயர்வை அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் வேலை நிறுத்தம் பண்ணிக்கிறோம். இது அரசுக்கு எதிராகவோ அரசாங்கத்துக்கு எதிராக, மத்திய மாநில அரசாங்கம் எதிராக நாங்கள் வேலை நிறுத்தம் செய்யவில்லை.
இப்ப முதல்ல 100%.
அதாவது முதல் வந்து 500 அடி வரைக்கும் 75 ரூபா அந்த மாதிரி ரேட்டை ஓட்டிட்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பார்த்தா 500 அடி வரைக்கும் 100 ரூபாய்க்கு மேல ரேட்டு நிர்ணயம் செய்யலாம்னு இருக்கோம். அதை நாங்கள் வந்து எல்லா உறுப்பினர் எடுத்து உரிமையாளர் எடுத்து பேசி கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த விலை நிர்ணயம் வந்து திங்கட்கிழமை எங்களுடைய பொதுக்கூட்டம் முடிந்ததும் நாங்கள் அறிவிப்போம். திருப்பூர் ஈரோடு கோவை மாவட்டம் டெக் அப்படின்னு இந்த அமைப்பு உருவாக்கிக்கிறோம். இதுல வந்து 300க்கும் மேற்பட்ட ரிக் உரிமையாளர்கள் இருக்கோம். இந்த 300க்கும் மேற்பட்ட வண்டியில கிட்டத்தட்ட ஒரு 5000 குடும்பத்தை சார்ந்தவங்க பொழைத்துட்டு இருக்காங்க. இந்திக்காரங்க வட இந்தியாவிலிருந்து ஜார்க்கண்ட், எம்பி, மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர் போன்ற மாநிலத்திலிருந்து இந்தி தொழிலாளர்கள், எண்ணற்ற இந்தி தொழிலாளர்கள் எங்களை நம்பி எங்ககிட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மாசமான சம்பளம் மற்றும் டில்லர், டிரைவர், ஆபரேட்டர் சம்பளம், எங்களை சார்ந்து பெட்ரோல் பங்கு நிறுவனங்கள், பெட்ரோல் பங்கு ஊழியர்கள், டீசல் நிறைய எங்க இந்தியாவிலேயே அதிகமாக டீசல் யூஸ் பண்றது யாருன்னு பார்த்தா மோட்டார் வெஹிக்கிள்லேயே போர்வெல் வாகனம் தான் டீசல் அதிகமாக யூஸ் பண்றோம். எங்களை சார்ந்து பெட்ரோல் பம்ப் ஆப்ரேட்டர்ஸ், அதுல வேலை செய்யறவங்க, அதே மாதிரி ஒர்க் ஷாப் ஹைட்ராலிக் பற்ற ஒர்க் ஷாப்காரங்க, மவுண்டிங் பற்ற, ராடு பைப்பு, ஆயில் கம்பெனிகள், டயர் கம்பெனி, எண்ணற்ற ஏனைய நிறுவனங்கள் எங்களை சார்ந்து செயல்படுகிறது. இந்த எங்க 3 மாவட்டத்தில் மட்டும் ஒரு 5000 தொழிலாளர்கள் நேரடியாக பாதிக்கப்படுகிறோம். அது எவ்வளவு இருங்க. இந்த ரிக் உரிமையாளர்கள் மூலமாக தாழ்மையான வேண்டுகோள், எங்களுடைய சுய லாபத்துக்காக நாங்க ரிக் உரிமையாளர் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நாங்க இந்த வேலை நிறுத்தம் பண்ணல. எங்களால இந்த தொழில் செய்ய முடியல, நஷ்டமாகிறதுனால தான் இந்த அடையாள வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கோம். இது எங்களுடைய வாடிக்கையாளர் ஆகிய விவசாயிகள், பில்டர்ஸ், என்ஜினியர்ஸ், மேஸ்திரி மற்றும் கட்டுமான துறையை சார்ந்த அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விலை உயர்வுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.